Hi friends, welcome to Fourstar Studios. வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் Pongal இந்த தடவை எப்படி போச்சு, Pongal அன்னைக்கு என்னென்ன வேலை இருந்தது, இது எல்லாத்தையுமே நான் ஒரு குக்கிங் vlog-ஆக இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், Pongal அன்னைக்கு காலையில் வாசலில் கோலம் போடுறதுக்கு டைம் இருக்காதுன்னு முதல் நாள் நைட்டே இந்த கோலத்தை போட்டாச்சு. முதல் நாள் நைட்டு, பொங்கலுக்கு முதல் நாள் நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு போட ஆரம்பித்து இந்த கோலத்தை வரைஞ்சி அதுக்கப்புறம் அதுக்கு கலர் கொடுத்து அதுக்கப்புறம் மேலே வந்து அவுட்லைன்லாம் கொடுக்குறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அதனால காலையில் நம்ம Pongal அன்னைக்கு இந்த கோலத்தை போட்டுட்டு இருந்தோன்னா நமக்கு சமையல் வேலை கெட்டு போயிடும்னு முதல் நாள் நைட்டே இந்த கோலத்தை போட்டு முடிச்சு அதுக்கப்புறமா மறுநாள் மார்னிங் நேராக கிச்சனுக்கு போயாச்சு. இப்போ பாருங்கள், இது என்னுடைய கிச்சன். ரொம்ப ஒரு பேசிக்கான கிச்சன் தான், நான் மாடுலர் கிச்சன். ரெண்டே ரெண்டு பெரிய ஒரு பெரிய செல்ஃப், அப்புறம் ஒரு சின்ன செல்ஃப், அவ்வளோதான் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப குறைவான திங்ஸ் தான் நான் இந்த கிச்சனில் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். மேலே வந்து அடிக்கடி யூஸ் பண்ணாத பொருள்கள்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா டெய்லி யூஸ்க்கு யூஸ் பண்ணுற குக்கர், அந்த மாதிரி நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திரங்கள், பெரிய பெரிய பாத்திரங்கள்லாம் வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப மினிமலான பொருள்கள் தான் வச்சு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா திங்ஸ் அதிகமாக இருந்தால் நமக்கு கிச்சனில் இடத்தையும் அடைச்ச மாதிரி இருக்கும், கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கிராசரி ஐட்டம்ஸ் ஃபுல்லாக இதிலேயே நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். பருப்பு, புளி, மிளகா எல்லாமே இதில் தான் இருக்குது. இந்த கண்டெய்னர் பார்த்திங்கன்னா எனக்கு மில்டன் பிராண்டில் கிடச்சிது. சின்னது பெருசு அப்படின்னு மொத்தமாக ஒரு இருபத்தி நாலு கண்டெய்னர் கிடச்சிது. நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருந்தது. உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும், என்ன இருக்குது என்ன இல்லை நம்ம பார்த்துக்கலாம். அதே சமயம் நல்லா பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ், ஒரு கிலோலேருந்து அரிசிலாம் கூட கொட்டி வச்சுக்கலாம். அந்த மாதிரி எனக்கு கிடச்சதுனால நான் இதை சூஸ் பண்ணி வாங்கிக்கிட்டேன். பாருங்கள், ரைஸ்லாம் கூட நான் கொட்டி வச்சுருக்கேன். ஒரு கிலோ அரிசி பிடிக்கும். பெரிய கண்டெய்னர், பெருசுலேருந்து சின்ன கண்டெய்னர் வரைக்குமே இருபத்தி நாலு கண்டெய்னர் செட்டாக கிடச்சிது. அப்புறம் பொங்கலுக்கு பாசிப்பருப்பு எல்லாமே வாங்கி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதில் கொட்டி வச்சது போக மிச்சம் ஏதாவது கிராசரி இருந்ததுன்னா இன்னொரு சின்ன செல்ஃப் இருக்குது, அதில் ஒரு பெரிய பாக்ஸில் நான் போட்டு வச்சுருவேன் மிச்சம் இருக்கிறத. இப்போது இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அரிசி தகரம் வச்சுருக்கேன். அப்புறம் நம்மளுடைய காஸ்ட் அயன் தோசை தவா, அப்புறம் நார்மல் தோசை கல் ஒன்று வச்சுருக்கேன். அப்புறம் பொங்கலுக்காக இந்த தடவை வாங்கின அரிசி, வெல்லம், அதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, இது எல்லாமே இந்த இடத்துல வச்சுருக்கேன். இப்போ கிச்சன் உள்ளே என்ட்ரு ஆனவுடனே நான் ஃப்ரிட்ஜு வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இது மாப் மட்டும் வச்சுருக்கேன். பெருசாக எந்த திங்ஸும் வச்சு நான் அப்படியே அடைக்கலை. அதுக்கப்புறம் அந்த கரண்டியெல்லாம் ஒரு ஹேங் பண்ணி விட்டுருக்கேன், ஒரு சின்ன ஹோல்ட்ரு போட்டு. அந்த பக்கம் ஒரு சின்ன செல்ஃப் இருக்குது பாருங்கள், அந்த ஷெல்ஃபு, அப்புறம் இந்த பெரிய ஷெல்ஃபு, இது ரெண்டு மட்டும்தான் இந்த கிச்சனில்.
அப்புறம் ஒரு சின்ன டேபிள் போட்டு மிக்ஸி கிரைண்டர் அதில் வச்சுருக்கேன். பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் கொத்து இருக்குது. கொஞ்சம் காய்கறிகள், அதாவது வெங்காயம், பூண்டு, அப்புறம் மொச்சை, இது மாதிரி வாழைக்காய், அது மட்டும் இதில் வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன் பொங்கலுக்காக வாங்கினது. அப்புறம் இந்த சின்ன செல்ஃபில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த நான் சொன்ன மாதிரி அந்த மளிகை பொருட்கள்லாம் கொட்டி வச்சது போக மிச்சம் இருந்தால் மேலே இருக்க அந்த பாக்ஸஸில் போட்டு வச்சுருப்பேன். அப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள் அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற சின்ன சின்ன கண்டெய்னர் வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன சின்ன சில்வர் பாத்திரமெல்லாம் இந்த ஷெல்ஃபில் தான் நான் வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப குறைவான திங்ஸ் மட்டும்தான் வச்சு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ தான் நமக்கும் ரொம்ப வசதியாகவே இருக்கும். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்க சிங்க்கு, கிச்சன் சிங்க்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாத்திரம் கழுவ வேண்டியிருக்கு. கொஞ்சம் பாத்திரம் கழுவி இருக்குது ஏற்கனவே. காலையில் எந்திரிச்சோடனே முதல் வேலையாக பால் காய்ச்சி முடிச்சாச்சு. அப்புறம் பால் காய்ச்சினதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னாக்க நேற்று ஈவினிங் டைமில் கார்ன் சோளம் வேக வச்சு வச்சுருந்தேன். இது வந்து ஸ்வீட் கார்ன். அது மிஞ்சி போச்சு. இது ஒரு மூணு பீஸ் மட்டும் இருந்தது. ஆனால் நல்லா தான் இருந்தது. நேற்று நைட்டு ஒரு ஆறு மணி ஆறரை மணிக்கு மேலே தான் இது வேக வச்சது. இப்போ நல்லா தான் இருக்குது. மார்னிங் வெளியிலே வச்சுருந்து கூட நல்லா தான் இருக்குது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணல. அதனால் இன்றைக்கி மார்னிங் டிஃபனுக்கு அதை வச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அப்புறம் பொங்கலுக்காக பாருங்கள் இலை வாங்கி வச்சுருக்கேன். ரெண்டு மாதுளம்பழம் இருக்குது, எடுக்கணும். அதுக்கப்புறம் அடியில் கொஞ்சமாக தயிர் உர ஊற்றி வச்சுருக்கேன். குழம்புக்கு அரைச்சி ஊற்றுறதுக்காக தேங்காய் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஃப்ரிட்ஜில் இருந்து மாவு எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். காலையில் இட்லி தான் பிளான் பண்ணியிருக்கேன். காலையில் இட்லி ஒரு தேங்காய் சட்னி வச்சு சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா நம்ம பொங்கலுக்கு குழம்பெல்லாம் வச்சு இது பண்ணிக்கலாம், Pongal வைக்க ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த கிண்ணத்தில் ஒரு சின்ன ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி மாவு பச்சரிசி எடுத்து அதில் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். இது எதுக்காகனா வாசலில் கோலம் போட்டது போக நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயும் ஒரு கோலம் போடுவோம். மாவில் பச்சரிசி மாவில் கோலம் போடுவோம். அதுக்காக அந்த மாவு ரெடி பண்ணுறதுக்காக இந்த பச்சரிசி ஊற வச்சு வச்சுக்கிறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் வச்சுருந்தோம் இல்லையா, அதை உடச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் தேங்காய் சட்னி கொஞ்சம் தேங்காய் வந்து குழம்புக்கு வச்சுட்டு மிச்சத்தை கொஞ்சமாக தேங்காய் சட்னி அரைச்சி இன்றைக்கி காலைல இட்லி தேங்காய் சட்னி அப்புறம் அந்த சோளம் இருக்கு இல்லையா, அதோட இன்றைக்கி காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பாத்திரம்லாம் கழுவ வேண்டி வந்துடும். அதை கழுவி முடிச்சுட்டு வீட்டை கூட்டிகிட்டு, ஏற்கனவே மாப் போட்டாச்சு, வீடெல்லாம் நீட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு தடவை தூசி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு பொங்கலுக்காக அப்புறம் குளிச்சுட்டு வந்து நம்ம பொங்கலுக்கு குழம்புலாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா Pongal வைக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இப்போ எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன் காலையில். இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், சட்னி அரைச்சாச்சு. இதை வேற ஒரு பவுல்லையும் மாற்றி வச்சுட்டேன். இதுக்கு கொஞ்சமாக தாளிப்பு கொடுத்துட்டோம்னாக்கா நமக்கு வேலை முடிஞ்சுது. இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
ஏற்கனவே இந்த கழுவி இருக்கிற பாத்திரத்தெலாம் எடுத்து வச்சிட்டோன்னா, ஷெல்ஃபில் எடுத்து வச்சிட்டோன்னா நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் ஏற்கனவே கொஞ்சம் பாத்திரம் இருக்குது கழுவ வேண்டியது, அதோட சேர்த்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டையும் முடிச்சுட்டு மொத்தமாக ஒரே இதாக கழுவிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் தான் திங்ஸ் இருக்குது, அதனால் காலைல பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மொத்தமாக ஒரே தடவையாக எல்லா பாத்திரத்தையும் வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அதை வச்சுட்டேன். இப்போ இட்லி பாத்திரம் வச்சாச்சு. நல்லா தண்ணி கொதித்து சூடு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் மாவை கலந்துட்டு இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கு வெந்து வந்துடும். நமக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட் டைம் ஈஸியாக முடிஞ்சுங்கிறதுக்காக தான். மத்தியானம் எப்படி இருந்தாலும் நமக்கு எல்லா காய்கறியும் போட்டு அப்புறம் Pongal வச்சு ஹெவியாக இருக்கும். அதனால் காலையில் இட்லி சட்னி இதோடயே முடிச்சுக்கிட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் வேலை முடிஞ்சிருச்சு. சாப்பிட்டுட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க் இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு இதோட இப்போதைக்கு கிச்சன் வேலையை ஸ்டாப் பண்ணியாச்சு. அப்புறம் Pongal வைக்கிறதுக்கு என்ன நல்ல நேரம் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தேன். பாருங்கள், காலைல ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒம்போதுலேருந்து பத்தரை போட்டிருக்காங்க. மணி இப்போவே ஒம்பது ஆயிடுச்சு. சரி, இப்போதைக்கு நம்ம வைக்க முடியாது, ஒம்பது பத்து மணி பத்தரை மணிக்குள்ளெல்லாம் வைக்க முடியாது. அப்புறம் யமகண்டம் பார்த்திங்கன்னா பத்தரைலேருந்து பன்னெண்டுன்னு போட்டிருந்தது. சரி, ஒரு வழியாக யமகண்டம் முடிஞ்ச பிறகு நம்ம Pongal வச்சுக்கலாம், பன்னெண்டு மணிக்கு மேலேயே Pongal வச்சுக்கலாம் பொறுமையாக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னா அடுத்து பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வீட்டை கூட்டிகிட்டு குளிச்சுட்டு அப்புறம் குழம்பெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ள மாவில் கோலம் போடுவேன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அரிசி மாவு கோலம், அதையும் போட்டுட்டு நம்ம Pongal பன்னெண்டு மணிக்கு மேலே வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். மணி ஒம்பது தான் ஆகுது. அதனால் எனக்கு இன்னும் டைம் இருக்குது, பொறுமையாக எல்லா வேலையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ என்னென்ன பாத்திரம் கழுவ வேண்டியிருக்கு அப்படிங்கிறத மட்டும் பார்த்து எடுத்து சிங்கில் போட்டுட்டோன்னா நம்ம கிச்சன் மேடையை தொடச்சி விட்டுடலாம் அப்படின்னு பார்த்து எடுத்து வச்சிட்ருக்கேன். கழுவ வேண்டிய பாத்திரத்தெலாம் இப்படி ஒரு பக்கமாக நம்ம எடுத்து ஒதுக்கி வச்சிட்டோன்னா நமக்கு என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லை அப்படின்னு நமக்கு முதல்ல தெரியும். அப்போ பாருங்கள், இந்த பாத்திரத்தையும் எடுத்து நம்ம அப்புறமா கழுவிக்கலாம், இட்லி வேக வச்ச பாத்திரத்தையும். க கிச்சன் கவுண்டர் டாப்லாம் ஏற்கனவே தொடச்சி தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ நம்ம காலையில் திரும்ப Pongal வைக்கிறதுக்காக ஒரு தடவை தொடச்சிக்கலான்னு ஒரு ஈர துணி வச்சு தொடச்சிட்டு இருக்கேன். ஏற்கனவே க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தேன் பொங்கலுக்காக. சங்கு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம வந்து பொ நான் வந்து Pongal வைக்கும் போது Pongal பொங்கி வரும் இல்லையா, அப்போ வந்து நாங்கள் சங்கு ஊதுவோம், அதனால சங்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அந்த அரிசி ஊற வச்சுருக்கோம், அது பாட்டு காலையிலே ஊற போட்டு இப்போ ரெடியாக இருக்குது, எப்போ வேணாலும் அரைக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த பக்கம் எல்லாத்தையும் தொடச்சி விட்டாச்சு. அடுப்பையும் ஒரு தடவை நல்லா தொடச்சிட்டோம்னாக்க நமக்கு கிச்சன் கவுண்டர் டாப்பு நீட்டாகிடும்.
நேற்று நைட்டே நான் க கிச்சன் வந்து தொடச்சிட்டு ஸ்டவ் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் பொங்கலுக்காக. இருந்தாலும் இப்போ ஒரு தடவை லைட்டாக தொடச்சி விட்டுட்டோன்னா நமக்கு நீட் ஆகிடும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நமக்கு வேலை முடிஞ்சுது. இப்போ கவுண்டர் டாப் பாருங்கள், நல்லா நீட் ஆகிடுச்சு. பெருசாக ஆர்கனைசர்ஸ்லாம் எதுவும் இல்லை. கவுண்டர் டாப்பில் வைக்கிற ஆர்கனைசர்ஸ்லாம் ஆன்லைனில் பார்த்துட்ருக்கேன். அதில் ஏதாவது கொஞ்சம் வாங்கி இங்கே அரேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. இனிமேல் தான் பண்ணணும். இப்போ அடுத்து பாத்திரத்தை வாஷ் பண்ணிட்டோன்னா நமக்கு இந்த இடமும் நமக்கு நீட்டாகிடும். Pongal வைக்கிறதுக்கு அந்த பானை பாருங்கள், அதையும் எடுத்து வச்சுருக்கேன். வெண்கல பானை இது. சரி, அதையும் பாத்திரம் வாஷ் பண்ணிவிட்டு கடைசியாக வாஷ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, எல்லா பாத்திரத்தையும் இது மாதிரி நம்ம ஒரு தடவை தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நமக்கு டக்குன்னு சோப்பு போட்டு எல்லா பாத்திரத்தையும் கடகடன்னு கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் முதல்ல ப்ளெயின் வாட்டரில் முதல்ல அலசிக்கிறேன் எல்லா பாத்திரத்தையும். இந்த பாத்திரம் கழுவுற வேலை தாங்க நமக்கு எப்பயுமே பெரிய வேலையாக இருக்கும். நான் இப்போ மார்னிங் இப்போ காலைல பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு இவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருக்கு. காலையில் பால் காய்ச்சினது, அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு இருக்கிற டம்ளர் தான் நிறைய சேரும் எங்கள் வீட்டில். இப்போது இதை தான் நான் காமிக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க குழம்பெல்லாம் வச்சு சமையல் முடிச்சதுக்கப்புறம் ஒரு செட்டு பாத்திரம் சேர்ந்தது. அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு செட்டு பாத்திரம் சேர்ந்தது. அது மாதிரி காமிச்சிட்டே இருக்கலாம். அதெல்லாம் காமிச்சிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். பாத்திரம் சே சேர்ந்துட்டே இருக்கும். அதுதான் ஒரு பெரிய வேலை கிச்சனில் நமக்கு சமைக்கிறத விட. இப்போ எல்லா பாத்திரத்தையும் ஒரு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணி சும்மா ரஃப்பாக வாஷ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணியோட ஸ்பீடை குறைச்சி வச்சுட்டு முதல்ல எல்லாத்துக்கும் நான் சோப் போட்டுக்கிறேன். இப்போ மணி ஒம்போதரையாக போகுது. நம்ம பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு வந்துடலாம். வீட்டை கூட்டிகிட்டு குளிச்சுட்டு வந்துட்டோம்னாக்க அப்புறம் காய்கறிலாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழம்பெல்லாம் வச்சுட்டு பொங்கலுக்கு கோலம் போட்டுட்டு அப்புறமா Pongal வைக்கிறதுக்கு கரெக்டாக எப்படியும் பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகிடும். பொறுமையாக டைம் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக தான் வாஷ் பண்ணுறேன். சோப் போட்டுட்டு அப்புறம் நீங்கள் கழுவும் போது பாத்திரம் அந்த தண்ணியை வந்து ஸ்பீடு பண்ணிக்கலாம். இல்லைன்னா தன் நம்ம சோப்பு போடும்போது தண்ணியை எக்ஸ்ட்ரா வேஸ்ட்டாக போயிட்டே இருக்கும். அதுக்காக தான் டம்ளர்ஸ் தான் நிறைய சேரும். டம்ளர், ஸ்பூனு, சின்ன சின்ன கிண்ணம், இதுதான் எங்கள் வீட்டில் எப்போவுமே பாத்திரம் நிறைய சேரும். எல்லார் வீட்லேயுமே அப்படி தான் சேரும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பாத்திரம் கழுவி நான் வாஷ் பண்ணிவிட்டு அந்த போட்டு வைக்கிறேன் இல்லையா, அந்த அந்த இது கூட அந்த பாத்திரம் கழுவி வைக்கிற கூட பார்த்திங்கன்னா ஸ்டீல், அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் இருக்குது. இது வாங்கி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் அப்படியே நல்லாவே இருக்குது. என்கிட்ட இருக்கிற பாதி பாத்திரம், கிச்சனில் இருக்க பாதி பாத்திரத்தை கழுவி வச்சாலும் இது கொள்ளும். அவ்வளோ பெரிய பெரிய இது பார்த்திங்கன்னா தெரியும். அந்த கிச்சன் மேடை ஃபுல்லாக உங்களுக்கு இருக்குது. அந்த சைஸு நல்லா பெருசாக ரவுண்டாக இருக்குது. நல்லா எல்லா பாத்திரமும் சின்ன சின்ன பாத்திரத்துலேருந்து பெரிய மே சின்ன சின்ன பாத்திரத்தெலாம் அடியில் போட்டுட்டு மேலே பெரிய பெரிய பாத்திரம்லாம் நம்ம வந்து கழுவி கவுத்து வைக்கலாம். எவ்வளோ பாத்திரம் வச்சாலும் கொள்ளும். தண்ணி வடிஞ்ச பிறகு அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் வெயிலில் வைக்கிறதுனாலும் வாசல்லையோ இல்லை மாடியில் மொட்டை மாடியில் வெயிலில் காய வைக்கிறதுனா கூட அப்படியே மொத்தமாக எடுத்துகிட்டு போயிடலாம். பாத்திரத்தை மொத்தமாக எடுத்துகிட்டு போய் அப்படியே கூடையோடு வச்சு காய வச்சு கூட எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குமே இது நல்லா வசதியாகவே இருக்கும். இது இங்கே ஒரு லோக்கல் ஷாப்பில் தான் கிடச்சிது எனக்கு. ரேட் எவ்வளோன்னு தெரில, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, மறந்துட்டேன். ஆனால் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. அதனால அது உங்கள்கிட்ட சொன்னேன். இந்த மாதிரி நல்லா பெரிய சைஸில் வாங்கி வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக்கில் வாங்குறத விட இது மாதிரி ஸ்டீலில் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு அப்போ அப்பப்போ இதையும் நீங்கள் வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணி விட்டுடலாம். யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் பிளாஸ்டிக்லலாம் வச்சுக்கிறத விட. பிளாஸ்டிக்லலாம் சின்ன சின்னதாக தான் கிடைக்கிது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தான் பெரிய சைஸில் கிடைக்கும் உங்களுக்கு. நிறைய பாத்திரம் நம்ம வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட எல்லா பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அந்த இட்லி பாத்திரத்தையுமே கழுவி மே மேலே ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்குது, அதில் கவுத்துட்டேன் அந்த பெரிய பாத்திரத்தை. இப்போ வந்து நம்ம அந்த Pongal பானையை வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து சின்ன சைஸ் பானை, இது வெண்பொங்கல் வைக்கிறதுக்கு. இந்த Pongal பானையோடைய மெட்டீரியல் பார்த்திங்கன்னா இது வெண்கல பானை, நல்லா வெயிட்டாக இருக்கும், நல்லா கனமாக இருக்கும். இது வெண்கல பானைன்னு சொல்லுவாங்க. இதில் தான் நான் ரொம்ப வருஷமாக வருஷம் வருஷம் Pongal வச்சுட்டு வரேன். நல்லா சூடு தாங்கும். நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கூட ரொம்ப நேரம் நல்லா சூடாக இருக்கும். நல்லா பாத்திரம் வந்து நல்லா ஹெவியாக வெயிட்டாக இருக்கும். இப்போ வாஷ் பண்ணுறது நல்லா பெரிய சைஸ் பானை. இது வந்து சக்கரை Pongal வைக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணுறேன். ரெண்டையும் வாஷ் பண்ணி நம்ம கவுத்துட்டோம்னாக்கா நமக்கு பாத்திரம் கழுவுற வேலை முடிஞ்சாலே ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி தான். அவ்வளோதான். அப்படியே சிங்கையும் ஒரு தடவை நம்ம தேய்ச்சி விட்டுட்டோம்னாக்கா நீட்டாகிடும். பாருங்கள், இது பெரிய பாத்திரம், பெரிய பானை. அவ்வளோதான். அப்புறம் இப்போ சிங்கையும் சுத்தமாக நம்ம தண்ணியெல்லாம் வடித்து விட்டுட்டு நல்லா தேய்ச்சி ஒரு தடவை நல்லா ப்ரெஷ் வச்சு தேய்ச்சி விட்டுட்டோம்னா நமக்கு அந்த சோப்பு படியாமல் இருக்கும். இல்லைன்னா வழுவழுன்னு ஆகிடும் சிங்க்கு. அப்பப்போ நீங்கள் அந்த கிச்சன் சின்னதாக ஒரு ப்ரெஷ் இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா சிங்க் எப்பயுமே நீட்டாக இருக்கும். ஒரு வழியாக முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், சிங்க்கு நமக்கு நீட்டாக இருக்கும். பாத்திரமும் எல்லாமே வாஷ் பண்ணி போட்டாச்சு. இந்த இடம் ஃபுல்லாக நீட்டாகிடுச்சு. இந்த பக்கம் எனக்கு ஒரு நல்ல ஜன்னல் இருக்குது, நல்ல வெளிச்சம் வரும், நல்ல வெயிலும் கூட வரும். நல்ல வெளிச்சமாக இருக்கும் எனக்கு இந்த இடத்துல. ஸ்ட அந்த சிங்க்கிங் சிங்க்குக்கிட்ட நல்ல வெளிச்சமாக இருக்கும். ஓவரால் அடு கிச்சனே நல்லா வெளிச்சமாக இருக்கும். அதனால் அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஸ்டெவ்வு நம்ம ஏற்கனவே தொடச்சிட்டோம், கவுண்டர் டாப் நீட்டாக இருக்குது. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு இடத்த நீட் பண்ணியாச்சு. அப்படியே நம்ம ஹாலை ஒரு தடவை கூட்டிக்கலாம். ஏற்கனவே ஏன்னா நம்ம இங்கே கோலம் போடணும். நல்லா அந்த மாவில் போடுற கோலம்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து நல்லா சென்ட்ரு ஹாலில் நல்லா நடு வீட்டில் தான் போடுவோம். அது நடு வீட்டு கோலம் இல்லைன்னா படப்பு கோலம்னு சொல்லுவாங்க. அது போடுறதுக்காக ஒரு தடவை கூட்டிகிட்டு தொடச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதாங்க. இப்போது நெக்ஸ்ட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ பொங்கலுக்காக Pongal குழம்பு வைக்க ஆரம்பிக்கலாம். எல்லா காய்கறியும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய், அப்புறம் பரங்கிக்காய், வாழைக்காய், அவரைக்காய், கொஞ்சம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். வெள்ளை பூசணிக்காய் இருக்குது. அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மொச்சை மொச்சை போட்டு வச்சா குழம்பு நல்லாயிருக்கும். அப்புறம் உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் ரவுண்ட் ரவுண்டாக. குழம்புல அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். இந்த காய்கறிகள்லாம் கட் பண்ணி முடிக்கிறதுக்கே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ குழம்பு நம்ம கடகடன்னு வச்சிடலாம். எல்லாத்தையுமே கட் பண்ணி முடிச்சோன்னா எப்பயும் போல் குழம்பு வச்சு விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம். இப்போ தாளிச்சிட்டாச்சு. தாளிச்சிட்டு அப்புறம் பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் அடுத்தடுத்து வரிசையாக போட்டுடலாம். போட்டுட்டு எல்லா காய்கறிகளையும் ஒன்றா போட்டு வதக்கி நம்ம குழம்பு வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லா காய்கறிகளையும் போட்டு வைக்கிற குழம்பு பொங்கலுக்கு ரொம்பவே ஸ்பெஷல், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த குழம்பே நிறைய வந்துடும். காய்கறிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் கூட குழம்பு நிறைய, அந்த பாத்திரம் நிறைய வந்துடும். எனக்கு இன்றைக்கி நைட்டுக்கும் இந்த குழம்பே போதும். மாவு இருக்குது ஏற்கனவே ஃப்ரிட்ஜில், அதனால் தோசை ஊற்றி நைட்டும் இந்த குழம்பே வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியாச்சு. இப்போ எல்லா காய்கறிகளையுமே இதில் போட்டுட்டேன். போட்டுட்டு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் பார்த்திங்கனாக்கா வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் தான். குழம்போட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழம்பு நல்லா திக்னஸ் கிடைக்கும். இந்த மல்லித்தூளோட ரெசிபி வேணும்னா நான் இந்த வீடியோட லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ உப்பும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். காய்கறிகள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நம்ம இதை வேக வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம். இப்போ இப்போ இது வேகட்டும், நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசி ஊற வச்சிருந்தோம் இல்லையா, கோலம் போடுறதுக்காக பச்சரிசி நல்லாவே ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு மாவாக அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திக்காக அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு குழம்பு. இதை மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வச்சிடலாம். இப்போ தேங்காய் விழுது அரைச்சிட்டேன். இப்போ குழம்பு காய் வெந்த பிறகு அந்த புளியை கரைச்சி ஊற்றி தேங்காயை ஊற்றினோன்னா குழம்பு முடிஞ்சுது. அதே சமயம் மாவும் அரைச்சி ரெடி பண்ணியாச்சு கோலத்துக்காக. இந்த பச்சரிசி மாவில் இது நல்லா நடு வீட்டில் தான் இந்த கோலம் போடுவாங்க. ஹாலில் போடுறேன்னா இது வந்து படப்பு கோலம், இல்லைன்னா நடு வீட்டு கோலம், இல்லைன்னா சாமி கோலம்னு சொல்லுவாங்க. இந்த கோலம் வந்து ஸ்பெஷல். எங்கள் சைடில் வந்து இது எல்லா கல்யாண வீடுகள்லேயும் எல்லா விசேஷ வீடுகள்லேயும் கட்டாயம் போடுவாங்க. இது போடும்போது உங்களுக்கு அவ்வளோவா தெரியாது, ஏன்னா தரையும் வந்து நல்லா ஒயிட்டாக இருக்குது. இந்த கோலமும் அரிசி மாவு த அந்த இதுவும் வந்து வெள்ளையாக இருக்கிறதுனால ஈரமாக இருக்கும்போது தெரியாது. ஆனால் காஞ்சோடனே நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக தெரியும். போடும்போது ஃபேனை போட்டு விட்டுட்டிங்கன்னா கூட டக்குன்னு காஞ்சிரும்.
இந்த கோலம் வந்து ரொம்ப முக்கியமாக எல்லா விசேஷத்துக்கும் போடுவோம். பொங்கலுக்கு கட்டாயம் போடுவோம். நான் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். போடும்போது உங்களுக்கு கொஞ்சம் தெரியலை, ஆனால் காஞ்ச பிறகு கடைசியாக ஃபைனலாக காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும். இந்த மாதிரி இந்த புள்ளி வைக்கிறது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீங்கள் நம்மளுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். அதாவது டைம் டைமை பொறுத்து. நான் இன்றைக்கி டைம் கொஞ்சமாக தான் இருக்குங்கிறதுனால ஒரு லைன் தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கோலம் போட்டு முடிச்சிட்டேன். இது காஞ்ச பிறகு நல்லா பிரைட்டாக தெரியும். அப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் அதில் புளியும் கரைச்சி ஊற்றி அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுதையும் போட்டு நல்லா ரெண்டு கொதி விட்டுட்டேன். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ இதை இறக்கிடலாம். நெக்ஸ்ட்டு Pongal வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு Pongal பானையிலையும் பாருங்கள், அந்த அரிசி அரிசி மாவு அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதில் கோலம் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் காஞ்சோன்னே தெரியும். அப்புறம் மஞ்சள் கொத்து வாங்கி வச்சுருந்தேன். அதில் கொஞ்சமாக எடுத்து இந்த Pongal பானையில் கட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ Pongal பானை ரெடி ஆயிடுச்சு. மஞ்சள் கொத்து கொஞ்சமாக இருந்தால் போதும். ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அப்படியே வெயிட்டில் ஒரு பக்கமாக பானை சாயும். அதனால் கொஞ்சமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் மஞ்சளை உடச்சிட்டு கூட கட்டி வச்சுக்கலாம். இப்போ அந்த Pongal பானையில் பாருங்கள், தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த சக்கரை பொங்கலுக்கு பச்சரிசியும் பாசிப்பருப்பு வறுத்துட்டு அதில் சேர்த்து வச்சுருக்கேன். ரெண்டு ஒரு தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது மாதிரி களைஞ்சி அந்த தண்ணியை தான் அந்த Pongal பானையில் ஊற்றணும். பத்தாததுக்கு நீங்கள் பிளெயின் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த Pongal பானை ஃபுல்லாக நிறக்க இருக்க மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வெண் பொங்கலுக்காக அந்த சின்ன பானை வச்சுருக்கேன். அதுலேயும் அதுக்காக ஒரு பச்சரிசி கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி கீழே ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி இது மாதிரி களைஞ்சி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பானை ரெண்டுமே தண்ணி ஊற்றி நல்லா ஃபுல்லாக ரெடியாக இருக்குது. இப்போ சக்கரை பொங்கலுக்கான பானையை எடுத்து மேலே வச்சுக்கிறேன். இது வெண்பொங்கலுக்கு. வெண்பொங்கல் கொஞ்சமாக பேருக்கு செய்யணுங்கிறதுக்காக தான் செய்கிறேன். ஏன்னா நிறைய செஞ்சால் நமக்கு வீணாக போயிடுது, சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டில் யாருமே. அதனால் சக்கரை Pongal தான் நிறைய அந்த பானை நிறக்க வர மாதிரி செய்வேன். இப்போ கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் பால் ரெண்டு பானையிலையுமே ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், பொங்கி வரும்போது இது மாதிரி சங்கு ஊதுவோம் நாங்கள். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். அப்புறம் திரும்ப நம்ம பற்ற வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நல்லா அந்த சின்ன பானைங்கிறதுனால அது சீக்கிரமாக பொங்கிடுச்சு. எக்ஸஸாக இருக்க வாட்டர் இது மாதிரி எடுத்துடுறேன். திரும்ப ஆன் பண்ணி சிம்மில் வச்சுக்கிறேன். இதிலிருந்தும் தண்ணியை குறைச்சிக்கலாம். பால் பொங்கி வந்ததுக்கப்புறம் இப்படி எக்ஸஸாக இருக்க தண்ணியை குறைச்சிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஸ்டவ்வில் தண்ணி வடியும். அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப இப்போ பற்ற வச்சுருக்கேன். பற்ற வச்சுட்டு இப்போ அதில் அரிசி பருப்பு இதில் போட்டுக்கலாம். அதில் பச்சரிசி மட்டும் வெண் வெண்பொங்கலுக்காக வச்சுருந்தேன், அதையும் அதில் சேர்த்துக்கிறேன்.
அரிசி நல்லா புது அரிசியாக இருந்தால் நமக்கு சீக்கிரமாக டக்குன்னு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. அதனால் இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். அது வேலை முடிஞ்சுது. சக்கரை Pongal இன்னும் கொஞ்சம் குழஞ்சி வெந்து வரட்டும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணுறேன். இன்னொரு பத்து நிமிஷம் வெந்துச்சுன்னா நல்லா குழைவாக வெந்து வந்துடும். இப்போ சக்கரை பொங்கலும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கு வெல்லம் ஏற்கனவே நல்லா உடச்சி அதை கரைச்சி வடிகட்டி அதுக்கப்புறம் அந்த வெள்ளை தண்ணியை நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா திக்காக கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்த பிறகு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டாக்க நல்லா திக்காக வரும். அந்த அரிசி பருப்பு நல்லா குழஞ்சி இன்னுமே நல்லா குழையும், குழஞ்சி நல்லா உங்களுக்கு ஒன்று சேர்ந்து வரும். அதனால் அது பாட்டுக்கு ஒரு பக்கம் கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி இதை வச்சுட்டு அந்த வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு இல்லையா, அதை வந்து இறக்கி வச்சிடலாம் அப்படின்னு எடுத்துட்டேன். அதை வெண்பொங்கல் எடுத்துகிட்டு நம்ம இது பாட்டு Pongal கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம முந்திரி திராட்சை தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கரண்டி வச்சு அதில் நெய் சேர்த்துருக்கேன். பொங்கல்லையும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். முந்திரி திராட்சை நல்லா பொற நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. இப்போ அதையும் எடுத்து பொங்கலில் சேர்த்துட்டேன். அந்த நெய் வந்து சூடாக இருக்கிறனால நல்லா பொங்கி வருது. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், Pongal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டேன். சக்கரை Pongal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே வெண்பொங்கலும் இறக்கி வச்சாச்சு, குழம்பும் ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். இனிமேல் நம்ம சாமிக்கு படை படையல் வச்சுட்டு சாப்பிட வேண்டியது தான். நல்லா பாத்திரம் சூடாக இருக்கும், அதனால் இது ஒரு ரெண்டு நிமிஷம் எப்படி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் இதை வந்து நான் ஸ்டவ்லேருந்து இறக்கினேன். இப்போ பாருங்கள், இந்த கோலம் நான் உங்களுக்கு காமிக்க நல்லா இப்போ காஞ்ச பிறகு நல்லா பிரைட்டாக பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். இது மேலே தான் இலையெல்லாம் வச்சு நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம். இப்போ சக்கரை Pongal எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். அதே மாதிரி வெண்பொங்கலையும் கொண்டு வந்து வச்சாச்சு. குழம்பையும் எடுத்து வச்சுட்டு இலை போட்டு கரும்புலாம் வச்சு நம்ம பரிமாற வேண்டியது தான். சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட வேண்டியது தான்.
Pongal அன்னைக்கு காலையிலேருந்து மத்தியானம் லஞ்ச் முடிக்கிற வரைக்கும் என்னோடய வேலைகள் இப்படி தாங்க இருந்தது. நீங்களும் இதே மாதிரி Pongal கொண்டாடி இருப்பீங்க. நான் இதை ஒரு கொஞ்சம் வீடியோவாக எடுத்து ஒரு vlog மாதிரி ஷேர் பண்ணலாம், cooking vlog மாதிரி கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் இதை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, கண்டிப்பாக மறந்துடாதீங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் Fourstar studios-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.